Praise the Lord. மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் என்று ஒரு வித்தியாசமான வசனத்தை நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது நம்முடைய ஆண்டவர் அநீதியானவரோ அப்படின்னு யோசிக்கிறதுக்கு கூட ஒரு சிலருக்கு தோணும் பிரியமானவர்களே. இல்லவே இல்லை, ஆண்டவர் எப்பயுமே நீதியுள்ளவர், நியாயாதிபதி பிரியமானவர்களே. இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? நிறைய பேரு ஆண்டவர் தன்னை அளவில்லாமல் ஆசீர்வதித்து அருமையாய் சாட்சியாய் வைத்திருப்பார். ஆனால் அது போதும் என்று சொல்லி நினையாதபடிக்கு இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இல்ல இல்ல இல்ல. தான்ட்ட உதவி கேட்கறதுக்கு யாராவது ஒரு ஏழ்மையான மனிதன் வந்தா கூட இல்ல, ஒண்ணுமே இல்லை என்கிட்ட அப்படின்னு ஒரு பஞ்சப்பாட்டு பாடுறது பாருங்க. வேத வசனம் சொல்லுது, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். பாருங்க, அதுக்கு கீழே உள்ள வசனம் சொல்லுது, இந்த உலகத்திற்கு நம்ம எதுவும் கொண்டு வந்ததும் கிடையாது, இங்க இருந்து போகும்போது ஒண்ணும் கொண்டு போவதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொண்டு இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லுகிறவனைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை என்கிறவன் அவங்கிட்ட நான் கொடுத்த ஆசீர்வாதத்தை எல்லாம் மறுபடியும் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அடுத்தபடியாக ஆண்டவர் தனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை வைத்துக்கொண்டு, ஆண்டவர் என்னை இந்த அளவு உயர்த்தி வச்சிருக்கிறாரே, இதுக்கு நான் பாத்திரவானே இல்லை, அவருடைய கிருபை அவருடைய தயவு என்னை வழிநடத்துதுன்னு சொல்லி கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை வைத்து கொண்டு மன திருப்தியாய் சம்பூரணமாய் நன்றியுள்ள ஒரு மனுஷனாய் ஆண்டவருக்கு நெருக்கமாய் வாழ்ந்து கொண்டு தன்னை தேடி வருகிற ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து சந்தோஷமாய் வாழ்கிறான் பாருங்க. அவனைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, உள்ளவன் என்று சொல்லுகிறார் பிரியமானவர்களே. இல்லை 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 என்று சொல்லுகிறவனிடத்துல இருப்பதையும் எடுத்துக்கொள்ளுவார். இருப்பது போதும், இந்த ஆசீர்வாதத்திற்கு நான் பாத்திரவான் அல்ல என்று சொல்லி திருப்தியாய் எண்ணி நன்றியுள்ளவனாய் வாழ்கிற ஏழை ஜனங்களை நினைக்கிற ஒருவன் தான் உள்ளவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் பிரியமானவர்களே. இல்ல இல்லைன்னு சொல்லி நாளைக்கு சேர்த்து வைக்கணும்னு சொல்லி சேர்த்து வைக்கிறான். ஒரே அடியா பேங்க்ல அக்கௌண்ட்ல இருந்து என்னைக்காவது ஒண்ணுமே இல்லாம காலியா போயிருது. எப்படியோ எவனா எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கிறான் பாருங்க. இல்லைன்னா கவர்மெண்ட்ல இருந்து ரெய்டு வராங்க, ரூமுக்குள்ள அடைச்சு போட்டு தீ கொளுத்தி அவ்வளவு பணத்தையும் எரிச்சிடுறான் பாருங்க. சேர்த்து வைக்கணும்னு நினைச்சு ஏழைகளுக்கு உதவி செய்யாம இல்ல இல்லைன்னு காட்டக்கூடாது பிரியமானவர்களே. அது ஆண்டவருக்கு பிரியமானது அல்ல. காக்கா விதைக்கிறதும் இல்ல, அறுக்கிறதும் இல்ல, களஞ்சியத்துல சேர்த்து வைக்கிறதும் இல்ல. ஆனா அன்னன்னைக்கு தேவையானதை கர்த்தர் கொடுத்து போஷிக்கிறார். நாமும் கூட இந்த வசனத்தின் அடிப்படையில அன்றன்றுள்ள அப்பத்தை இன்று எனக்கு தாருன்னு சொல்லி விசுவாசத்தோடு மற்ற ஜனங்களை நினைவு கூர்ந்து உதவி செய்கிறவர்களாக நாம் வாழ்வோம். வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிக பிசினித்தனம் பண்ணி வறுமை அடைவாரும் உண்டு. வேத வசனம் தான் சொல்லுது பிரியமானவர்களே. கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து எனக்கு போதும் ஆண்டவரே, உமக்கு நன்றின்னு சொல்லி வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.